வணக்கம், நான் உங்கள் குபேர ஜோதிடர். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கன்னி ராசிக்கு அதிசார குரு பெயர்ச்சி. மிதுனத்துல இருந்த 10வது இடத்துல இருக்கிற குரு 11ஆம் இடத்துக்கு கடகத்துக்கு மாறினதுக்கு அப்புறம் அக்டோபர் 18ல இருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரை 48 நாட்கள் இந்த 11ஆம் இடத்த குரு ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். 10ல இருந்து கொஞ்சம் தொல்லை கொடுத்தது. 7வது இடத்துல கண்டகச்சனியா இருக்கிறதுக்கு குரு பார்வையில வந்துடுறது. கண்டகச்சனியா அப்படி நல்ல பலனா மாறும். நல்ல நண்பர்கள், நல்ல மன வாழ்க்கை எல்லாமே நல்லதாவே, கூட்டு புகழ் இதெல்லாமே சிறப்பா இருக்கும். ஏன்னா சனீஸ்வரரை குரு பார்த்துட்டாருன்னா அந்த இடம் புனிதப்பட்டுரும். அப்படி புனிதப்படுற இடம் தான் சிறப்பு. அதே டைம்ல 7வது பார்வையா உங்க 5ஆம் இடத்தை பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்ப்பார். அப்ப ஒரு மனுஷனுக்கு எல்லாம் கெட்டும், பூர்வ புண்ணியம் சிறப்பா இருக்குதுன்னா அவங்க ஜெயிச்சுக்குவாங்க, வாழ்ந்துக்குவாங்க, பாதுகாப்பா இருப்பாங்க. அதனால பூர்வ புண்ணியங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெறுது. எப்படின்னா உச்ச குருவால ஒரு குரு வந்து உச்சமாகி அந்த 5ஆம் இடத்தை பார்க்கறது மிக நல்லது. அப்ப 3ஆம் இடத்தையும் குரு பார்ப்பார் 5வது பார்வையா. அப்படி 3ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால தைரியம் கிடைக்கும், தன்னம்பிக்கை பிறக்கும், எந்த விஷயத்துக்கும் ஒரு முயற்சி எடுக்க முடியும், அந்த முயற்சியில வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது தான். ராசிக்கு 12ல இருக்கிற கேதுவும் ராசிக்கு 6ல இருக்கிற ராகுவும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்குது. குரு இனி வருங்காலங்கள் சப்போர்ட் பண்ண போறாரு. சனி கண்டக சனியை குரு பார்த்து புனிதப்படுத்திடுது. அதனால இந்த 50 நாட்கள் உங்களுக்கு பொற்காலம். அடுத்த ஜூன் 2ஆம் தேதி வரை குரு பெயர்ச்சி அடுத்தது 11ஆம் இடத்துக்கு வர்ற மாதிரி இந்த 50 நாட்கள் உங்களுக்கு ஒரு பொற்காலமா தான் இருக்க போகுது. அதனால இந்த காலம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். அதே மாதிரி நீங்களும் திருவண்ணாமலையில ஈசான லிங்கத்தை வழிபாடு பண்ணி வில்வேலை வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணி தீபம் ஏற்றி சாமி கும்பிடுறது கன்னி ராசிக்காரங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நற்பலன்களை வாரி வழங்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இதை பயன்படுத்தி நீங்க சிறப்பா வரணும்னு வாழணும் அப்படின்னு வாழ்த்துறேன், வணங்குறேன், விரும்புறேன். நன்றி, வணக்கம்.